எப்படியா பாருங்க.
ஐயா, நாட்டுப்புறம் கெட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்கப்பட்ட நான் போக போறேன்னா.
நாட்டுப்புறம் கெட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்க செங்கணம் தான் போக போறேன்னா.
ஆமாயா, ஏறு ஓட்டி பிழைக்காம ஊரு கெட்டு போச்சு, லாரி ஓட்டி பணம் பார்த்து சந்தோஷம் ஆச்சே. ஆண்டவா, நாடு நாடா சுத்தி வர, நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது. சோறை பார்த்தா வாங்கி வருது, பசியே எடுக்க மாட்டேங்குது. காயில கூட பசியே எடுக்கல. ஹோட்டல்ல மனுஷன் பிடிச்சிக்கணும் 16 இட்லி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பசி எடுக்க மாட்டேங்குது. மதியானம் வாங்கி வருது சாப்பாடு, நாடு கொடுக்க கொடுக்கணும் வயிறு உள்ள இழுத்தும் போது அந்த பிரியாணி பார்சல் 3 பார்சல் சாப்பிட்டு படுத்தாமா, அதுக்கப்புறம் தான் பசி எடுக்க மாட்டேங்குது. இங்க இருந்து இட்டாங்க சாப்பிட வா, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், அதனாலேயே சொல்லிட்டேன் நான் வரமாட்டேன், வயிறு புள்ள பசி எடுக்குதுப்பா, உடம்பு எனக்கு முடியல, வாங்க கொஞ்சமாவது ரசம் ஊற்றி சாப்பிடுனாங்க. ரசமாவது சாப்பிடலான்னு முதல்ல வச்சுக்கின மாதிரி 3 வாட்டி வச்சுக்கினேன். அதுக்கப்புறம் எனக்கு பசி எடுக்க மாட்டேன். அது வானா வானா என்ன ஆட்டுக்கறி வாரி வைக்கிறாங்க, அப்படியே ஒதுக்கிட்டேன். ஒதுக்கிட்டு இந்த சாப்பாட்டை விட்டுட்டு அதில் இறங்கிட்டேன். கோழிக்கறி, மீன், முட்டை, அப்புறம்
சாம்பார், ரசம், மோர்.
அது அது வயிற்று காலத்துக்கு அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. முட்டை 5 வச்சாங்கம்மா. ஆமா சாப்பிட்டுதான். மாயத்தை கோயில் கொழுக்கட்டை மாரி இருந்தது, சாப்பிட்டுட்டேன். இந்த மரகதபுரி நாட்டுக்கு வந்திருக்கிறேன். நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது.
நான் ஏன் பிறந்தேன்?
ஊரு சோத்த துன்றத்துக்கு போறோம்.
ஒரு வானான பின்னாடி கடைசி வேறு. எனக்கு ஒரு மகன் பிறப்பான்.
அவன் பெட்டிக்கார் போலவே இருப்பான்.
எனக்கு பிறகுற மகன் எப்படி பெட்டிக்கார மாதிரி இருப்பாரு?
இப்போ என் வீட்டை கூட கொட்டை நாய் குட்டி போட்டுக்குது, 4 குட்டி.
நாலு குட்டி.
அந்த 4 குட்டி என்ன மாதிரி இருக்குது தெரியும்.
நான் என்ன பண்ண?
நாய் நான் ஒன்னும் பண்ணல,
டேய்
நாயே தலைக்கு ஊற்றிக்கணும், என் முகத்துல மூச்சிக்குது.
அப்படி இல்லடா கதை.
இவன் வேலையா வீட்டுக்கு போறது நைட்ல
நைட்ல
என் கதை அவருக்கு ரொம்ப தெரியும்.
11 மணிக்கு தான் வீட்டுக்கு போவான் இவன்.
11 மணிக்கு.
இவங்க சம்சாரம் தாலி கட்டல சேர்த்து வச்சிருந்தாங்கன்னா ஒரு பொண்ண
தாலி காட்டினா பாரம்னாங்க.
சரி சரி. அப்புறம்
எப்ப வருவார் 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 வருவார்னு 9 மணி வரைக்கும் பார்த்துச்சு.
பார்த்துது.
அது அது கூட 9 மணி வரைக்கும் பார்க்கலாம்.
அதன் பிறகு அவன் இனிமே வரமாட்டான்னு அது கதவு சாத்தின்னு உள்ள போறதுக்கு உண்டா பால் போட்டுன்னு இவன் ஃபுல்லா குடிச்சிட்டு வந்தானே.
போட்டுக்கினு
வைக்க போற பக்கத்துல
கதவு தட்டி தட்டி பார்த்துட்டு
இவங்க வளர்க்குற நாய் பொட்டை நாய் அங்கதான் படுக்க வைக்க போறல.
அந்த வைக்க போறல.
இவன் இடம் இல்லாம அது பக்கத்துல போய் படுத்தானா அது என்ன ஆச்சு தெரியல. நாய்க்குட்டி நாளும் இவன் மூஞ்சி மாதிரியே பிறந்துக்குதுடா.
இப்பதான் தெரியுது.
அவன் வீட்டுல என்ன நடக்குது, ஏது நடக்குதுன்னு எல்லாம் வைக்க போறல நடக்குது பகுதி வேலை.
பொதுவாக என் மனசு தங்கம்.
கோமளத்தை அவுத்து விட்டா இவனை தூங்காத நீனுங்க நான் நிக்கலாம்.
நானாடா கோமணம் காட்டுறா?
அந்த காலத்துலடா
டேய் ஏந்திரா ஏந்திரா.
என் வாஜார் ஆயிடுடா.
வந்ததுல ஏடா கூடமா பேசுங்கிறாம்மா, ஏடா கூடமா. யாருடா நீ?
அமரபுரி நாடுங்க,
யார பாடுன்றா? யாரா?
நாடு நாடுங்க நாடு.
டேய் நாடு.
அமரபுரி நாட்டு வாட்ச்மேனுங்க.
போடா ஏட்ட வாட்ச்மேனா? வாட்ச்மேன்.
மடியிலே படுக்க வச்சாங்க நாடா. இது ஒன்னும் ஓணும், இதுவும் ஓணும்.
நான் யார் தெரியுமா?
ஐயா தாங்கள் யார்? தாங்கள் சேகர்களா இல்லைங்களா?
மரகதபுரி நாடு.
மதகதப்புரி அந்நாட்டு மன்னார்
நாடு மன்னர். அது நான் இல்லப்பா.
அமைச்சர் படைத்தளபதி சூர்யாவுக்கு
அட அதுவும் நான் இல்ல. இல்லப்பா, படலாம் எதுவும் கிடையாது எனக்கு. அதுவும் கிடையாது, உண்மையாதான்.
தூத்துப்பட்டி ஏன் போனா போறோம்.
அட நான் எங்க போனேன்
அப்ப நீங்க யாரு ஐயா?
என்ன தெரியல?
யாருங்க
நான் தான் வேலைக்காரன். வேடா.
வேலைக்காரனா வாட்ச்மேன் என்னடா?
ரெண்டு பேரும் ஒரே துறையில தான் வேலை செய்யறோம்.
ஆமா, நான் அடிச்சு போட்டேன்னா இவர் பூங்கி வைப்பார்.
அதேதான்.
ஏய், அமரபுரி நாட்டில இருந்து ஏன் வர?
என்ன வந்த நோக்கம்?
எதிர்கால் வீக்கம், கால் வீக்கமா தங்குது. என் நாட்டு இளவரசர்
யாரு?
மில்லி
முரளி.
அவருக்கு அழகான பொண்ணு தேடி கொண்டு வரோம்.
அழல நான் இந்த விஷயமா தான் அழிஞ்சு கிடக்குறேன்.
புரியலப்பா.
எங்க நாடு இருந்துச்சு அம்மாக்கு இருந்துச்சு.
யாருக்கா? ஏன் தொங்குச்சின்னு சொல்லத்தானா? இளவரசி பொண்ணு போட்டா வச்சுக்கிறியா?
அவங்களுக்கு தான் மாப்பிள்ளை தேடின்னு வரேன். அது இல்லாத மாப்பிள்ளை நான் என்ன மாதிரி பொண்ணு போட்டோ இல்லாத வருவேனா சொல்லு பாப்போம்.
ஜவுளி கடையில எங்கன்னா வேலை செய்யுதுதா பொண்ணு?
டேய்
எவ்வளவு அழகா இருக்காங்க பாத்தியா?
பொண்ணு எங்கேயோ பாத்துக்கிறேன்னு.
எங்க
போத்தீஸ்.
போத்தீஸா?
அவங்க அம்மா குமரன் சில்க் ஹவுஸ்.
யாரா
அவங்க அம்மா இல்லைங்க.
இவங்க?
பொண்ணு பேரு
மரகத மாலா.
மாலா.
ஆ ஆ முரளி போட்டோ
அழகா இருக்குதுங்க. மாப்பிள்ளை பேரு முரளி. போட்டாலாம் வேணாம், மாப்பிள்ளை பேரை சொன்னாலே தெரியும்.
தெரியும்.
என்ன ஒண்ணு கொஞ்சம் வில்லங்கத்துல இருக்குது.
நல்லா
பில்லு வாங்கிறதுக்கு உட்காந்துக்கிறாரு.
இல்ல.
அது போக போக தெரியும்.
சரி சரிங்க.
சின்ன பையன் நீ சொன்னா பண்ணிடுவ.
நீ போயிட்டா.
நான் வயசுக்கு வந்து நீ பில்லு கட்ட ஆரம்பிக்க.
சரி சரி போ போயிட்டா.
வருகின்ற வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம்.
நீ புறப்படு.
நீ போப்ப, போ.
சரி நான் போவா? ஆ
தெரியும்.
உங்களுடைய வரவைத்தான் நானும் எதிர்பார்த்து வெற்றி.
அழாதீங்க. வெற்றி, மகத்தான வெற்றி.
அப்படியா?
நாடு நாடாக சென்று சந்தித்தேன துரியோதனா.
யாருடா துரியோதனா? ஆஹா, டேய் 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 டேய், பார்த்தனியா?
பொண்ணு பாத்தியா?
இப்படிப்பட்ட பேர் அழகியை இது நான் பார்த்ததே கிடையாதுடா.
முன்னாடி நான் பார்த்திருந்தேனா இங்க கட்டின 1050 ரூபாய் இங்க கட்டியிருப்பேங்க.
எல்லா பெண்களுமே ஆயிரத்தி வாங்கிடுவாங்களா? டேய் ஏன் நேரம் கிடையாது, உடனே நிச்சயதார்த்தம்.
வருகின்ற வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம். புறப்படு மரகதம்.
ஐயா ஐயா வாங்க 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 ஐயா வாங்க. ஐயா மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்திருக்காங்க.
ஐயா
நல்லா இருக்கிறியா?
ஏய்
வேலை
ஏய், அவர் எப்படிப்பட்ட ஒரு மாமன்னர்? அவர் பேருக்கு சொன்ன
பேர் எதுக்கு வைக்கிறாங்க? எதுக்கு வைக்கிறாங்க? பேர் சொல்ல பிள்ளை வேண்டும்.
பிள்ளை எதுக்கு பிறகுது? அப்பன் பேரு சொல்றதுக்கு தான்.
பேர் சொல்ல எங்க பெரியப்பா அவரு
ஏண்டா டேய், நீயே ஒரு வேலைக்காரன், அவரே ஒரு மாமன்னர், எப்படி பெரியப்பா?
தெரியாது.
எவரா
கோபுர காய்ச்சல் பட்டா எங்களுக்கு முறை வரும்.
ஐயா, உடைய மகளின் புகைப்படத்தை பார்த்தேன்.
வணக்கம் வணக்கம். உன்னுடைய மகனுடைய ஓவியத்தை நானும் பார்த்தேங்க.
அப்படியா?
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
என் மகளுக்கேற்ற மங்கை அவள்தான் என்று முடிவும் செய்து விட்டேன்.
அப்படிங்களா?
ஆமா, இருந்தாலும் உடைய மகளை ஒரு முறை நேரில் பார்க்க வேண்டும்.
சரி, நேரில் பார்க்கணும், அவ்வளவுதானே.
ஆமாங்க, ஒண்டியா இருக்கணும்,
ஆமாய்யா.
ராஜா வாடா.
ஊமையா இருக்கணும்.
அப்பா
அழைத்தால மாப்பிள்ளையார் வந்திருக்கிறாரம்மா.
அப்படியா
அவரை
ஏய், வாய் திறந்துடா.
மாமா?
ஐயா
அம்மா, வாழ்க்கை வாழ்க்கை, நல்லா இருக்குமா, நல்லா இருமா.
என்னை வாழ்த்துங்கள் மாமா.
ஐயா, நேரில் பார்த்து விட்டேன், சந்தோஷம். இருந்தாலும்
ஏங்க பொண்ணுக்கு கை எதனா ஒட்டு போச்சா?
வாங்கம்மா வாங்கம்மா.
இப்படியே வச்சுக்கிறீங்களா?
ஐயா, உங்களுடைய மகளை திருமணம் முடிக்க இதுவே
அது வெக்கம் பணிவு.
எந்த நிச்சயதார்த்தம்?
நிச்சயம். இதுவே.
என்னையா என்னையா தவறுது?
குடிக்காதடா, குடிக்காதடா.
போயிட்டு வந்து அம்மா வாட்டர் தண்ணி ஊற்றின்னு ஓடுவீங்க.
ஐயா
சனி 18:48.
ஐயா, தவறாக நினைக்க வேண்டாம்.
ஆமாங்க,
ஒரு பெரிய இடத்தில் சம்பந்தம் செய்கிறோம் என்று சற்று கை நடுக்கும்.
பெரிய பாட்டுங்க. ஆமா, முதல்ல நடக்குச்சுங்க.
வேறு ஐயா, உடைய மகனை திருமணம் முடிக்க.
கை நடுக்கத்தானே, வேற எதுவும் இல்லையே.
ஆமா ஐயா, வேற ஒன்றும் கிடையாது. நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
வாய் உள்ள கொசு போயிடுச்சு.
வாத்தா என்ன பெற்று போட்டா உன்ன
மாத்து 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 மாத்து. ஆயிரம் போட்டு
வாங்க.
ஐயா, பெண் உனது பொன் எனது, பெண் உனது பொன் எனது, பெண் உனது.
சபா சபா சபா. ஆமாய்யா.
பொன்னகையோடு புன்னகையோடு.
ஐயா, நீங்க மாத்தி கொண்டீங்க.
புன்னகையோடு
ஐயா
சாம்பார் எந்த சாப்பாடு உண்டு.
கண்டிப்பா ஐயா தவறா நினைக்காதீங்க.
தின்றத்திலே
என் மகளுக்கு புன்னகை உண்டு, அதோடு சேர்த்து
பொண்ணு
பொன் நகையும் உண்டு.
நகையும் போட்டு அனுப்புறேங்க.
அகத்தம் ஐயா,
பொண்ணு வேணாங்க, புன்னகையோடு வந்தா போதும்,
அது
போதும்.
நாங்க புண்ணாக்கிடுவோம்.
ஏய், நாளையா திருமணம், பெண்ணோட வந்துருங்க.
ஆகட்டும், வந்துடுறோம்.
அன்பே அன்பே,
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு அது வேற நாடகம்.
என்னுடைய திருமண விஷயத்தில் நான் அவசரப்பட்டு விட்டேன் என்று மன வேதனோடு இருக்குதுடா.
உன் திருமணம் என்னங்க?
மது மகனோட திருமணம், மது போதில தாசி விடகதி என்று இருக்கின்றார்.
ஆமாங்க,
பெண்ணை பார்த்து நிச்சயம் செய்து விட்டோம்.
இருங்க.
எப்படிடா அவன் அங்கிருந்து அழைத்து வருவது?
பெண்ண அழக பாத்தியா?
ஆமாண்டா,
இந்த அழக பார்த்த உடனே தேவடியால விட்டுடுவான். இங்க இறங்கிடுவான் வேலையில.
அழைத்து மனவழி கழித்து வரட்டும்.
நிக்கிற வர்றாங்க.
புறப்பட்டு ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ராசாத்தி நானு வந்தேன்.
மச்சான் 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 மச்சான்
ஆசை வச்சா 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 கோழி கூவையில ராசாத்தி உன்னை அழைத்தேன்.
நீராடும் நேரத்தில்
நீராடு நேரத்திலே நான் வந்த மோகத்திலே.
நீராடும் நேரத்தில் நானத்தி நானானது, நானத்தி நானானது. வாயண்டா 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 பொண்ணு தாயண்டா நீ கொஞ்சம் சுத்திடலாம்.
ஏய், தொடப்பு கட்டால அடிப்பேன். வெக்கத்தை விட்டு விட்டா
சொர்க்கத்தை தொட்டிடலாம்.
பையன் ராஜா ஜெயசிங்க குதிரை ஓட்டுங்கிறார் பாத்தியா?
ஏண்டா டேய், அவன் திருந்தவே மாட்டானா? ஏய் பத்தி எப்படா எப்படா எது வந்தா வந்தா எப்படா
டேய் பாடுசு, ஏன் உளருவ?
யாருக்காக இது? யாருக்காக இந்த மாளிகை, வசந்த மாளிகை?
காதல் ஓவியம் கலந்த மாலை.
யாருக்காக?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ யாருக்காக போறா போல?
உனக்காக. மலரைத்தானே நான் பறித்தது கை.
கைமுள்ளின் மீது ஏன் விழுந்தது? உறவைத்தானே நான் நினைத்தது, அது பிரிவு வந்து.
யாருக்காக? யாருக்காக? 1050 வா எப்படியா மேடம் போ.
ஏய் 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 எவனவன்
டேய் பாடுசு, பல்ப் தூக்கிய ஒயர் மேன் கூட தூக்கி வாடா இங்க.
ஏன் இது பாவாடை பிரிவு பாவாடியா இது?
ஒயர் மேன், ஏ ஒயர் மேன் வா.
பாவாடை போட்டு போட்டு மாட்டின்னு உக்காந்துக்கிற குதிரை ஓட்டுற மாதிரி நான் என் மகதெல்லாம் பையாடே
ஏன் ஈரமாக்குது?
டேய்
அம்மா உண்ட பையன் நீ எப்படியா வீட்டுல வந்து பில்லு கட்டிக்கிற. அப்ப வந்து நின்று பாத்துக்கிறான்.
அக்கா,
அவன் என்ன பாத்துக்கிறான்? விளக்கு நான் பாடுறாடே
அக்கா இங்க வாங்கக்கா, இங்க வா அக்கா.
ஜாம்பு பாத்து வாய ஓடியார பாரு.
பனி ஊத்தி பாயா,
உன்னுமாடி டாபர் மாமா வேலை பாக்குறது நான்.
மாசமாக்குற என்ன?
ஆமாம்மா, ரொம்ப வருஷமா இப்படியே தான்.
கொஞ்சமா சாப்பிட்டா தானடா.
ஒரு வாரி வாரி பின்னாடி கடைசி.
நாங்களும் எப்படியோ சாப்பிட்டு போறோம், உடம்பு ஏற மாட்டுது.
அண்ணன் கூட சோறு சாப்பிடுற நீ தான்.
ஊரு சோறு உடம்பு தான் ஓட்டுவது.
எப்பா சண்டை தான் போடணும் நம்ம ரெண்டு பேரும்.
டேய் எப்படா எப்படா
ஏய் யார் வந்து நான் யார் என்ன சொல்ற?
என் மகனை பார்க்கணும்.
ஏய் முடியாது போ, பாருங்க போ.
ஆயா ஒரு நாட்டு மன்னனா மதிலையா
ஆமா அண்ணா
ஏய் தேவையா
ஆவா. ஏய் எப்படி அது போற வா, எப்படி இது போறான்?
செருப்பால ஆடி எதை கட்டு மாறுறா? ஐயா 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 ஐயா,
ஏய்
ஏய்,
சூத்திர கை விட்டு சொற்பால் அடிக்கிறேன்.
என்னங்க பாருங்க.
யார் வந்திருப்பது?
அம்மா தலகாணி மந்திர யாத்திராடா எப்படியா? எனக்கு கூட அது மாதிரி தான் முத்தம் கொடுத்தாடே ஏ பையா டே.
டேய் பண்ணு. ஏய்
இரண்டும் ஒன்றோடு ஒன்று.
யார் வந்திருப்பது?
உங்க அப்பா வந்துக்கிறாருப்பா.
ஏய் முரளி, ஏண்டா திருந்தவே மாட்டேங்க?
எங்க அப்பா மறுபடியும் எதற்காக இங்க வந்திருக்கின்றீர்?
ஏய், ஒரு சந்தோஷமான செய்தியோட வந்திருக்கேன்.
என்ன சந்தோஷமான செய்தி?
உனக்கு திருமணம்.
எனக்கு
கல்யாணம்
திருமணம் என்று சொல்லிட்டாங்க எங்க அப்பா.
எனக்கு
கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம், காலையில உள்ள கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், காலையில உள்ள கல்யாணம்.
எனக்கு மாமா
சத்தியமா நீ மட்டும் மறுமையா வச்சுக்க, அப்போ தூங்க செத்துரு நீ செவடியா.
மாமா மாமா
மாமா
மாமா இங்க வாங்களே.
எங்க பார்த்தமா?
மாமா
ஐயோ ஐயோ,
ஏய், எல்லாத்தையும் சேர்த்து பிடிக்காத சொல்றாரு.
வா மாமா மாமா இங்க வாடா.
நான் லூசா போறேன்.
உட்காரா, நீ உட்காருடா, உட்காரு. இங்க வாயே.
என்ன ஒருத்தங்க
நான் தான் உங்க வீட்டுக்கு மருமகளண்டா
ஐயோ,
அம்மா, நீ மட்டும் எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தது
வந்தனா.
சாமி ரூம் கூட பிரியா இருக்காது பாரு. ஒரே கூட்டமா இருக்கும் வீட்டுல. கூட்டத்துல எங்க சாப்பாடு மாமனார் கொடுக்க முடியாது.
ஐயோ,
நீ பாத்ரூம் உள்ள உட்கார வச்சு
யாரு என்ன?
உட்கார வச்சு
நீ தோசைய சுட்டு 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 போடணும். உங்க மாமனார் புட்டு அதுல தொட்டு தொட்டு சாப்பிடுவாரு. எனக்கு அப்படியே சொட்டு சொட்டு வாயில சொல்லுடா.
ஏ
75 ரூபாய் கைச்சுக்கு என்ன பண்ணு?
இருப்பா. இருந்தாலும் என்னோட திருமணத்துக்கு என்ன தெரியுமா வேணும்?
என்ன ஓனா ரோஜாவா?
ரோஜா, சாமந்தி, கனகாமரம், அப்புறம் ஜாதி மல்லி.
வழியார போடுறோம்.
ரோட்டடா.
ஜாதி மல்லி ஓணுமா?
குண்டு மல்லி, குண்டு மல்லி.
இதான் திருமணம். நம்ம ரெடி ஆகணும். கூட புடவை கட்டி வரங்க.
சீக்கிரமா சீக்கிரமா அப்பா, எனக்கு மனவுக்கு திருமணம் என்று உரைத்து விட்டு எந்த நாட்டிலப்பா, எந்த சத்திரத்துல நாங்கள் இருவரும் அனிமன் ஊட்டிக்கு செல்ல வேண்டும்.
அப்படி ஆகட்டும்.
ஊட்டி அர்த்தம்.
திருமணம் சொன்னே, யாருக்கு திருமணம் தெரியுமா?
யாருக்கு?
மரகத நாட்டு இளவரசி மாலாவுக்கு உனக்கு தானா திருமணம்?
போத நிறுத்துங்கள் அப்பா. மரகத நாட்டு இளவரசி மாலாவிற்கு எனக்கு திருமணமா?
ஆமாடா.
வாழ்ந்தால் மனோவோடு, அவளை விட்டு நான் ஒருபோதும் வரமாட்டேன். புறப்படுகின்ற மனோவை
கேட்க மாட்டா?
கேட்க மாட்டேன்.
எப்படிடா கேட்ப? ஒரே மகன், ஒப்பற்ற மகன் என்று உன்னை செல்லமா வளர்த்தனே.
போடு போடு தலைமையில.
நீ பிறந்த நாள் முதல் இந்த தந்தை உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானடா. இந்த உலகமே என் மகன் என்று வாழ்ந்தேனே.
அழாதீங்க அழாதீங்க.
அப்படிப்பட்ட தந்தைக்கு இப்படி
அழாதீங்க.
டேய், மாலா தாலி கட்ட முடியாது, முடியாது.
முடியாது, முடியாது.
மாலா கைத தாலி கட்ட முடியாது. உன்னுடைய தந்தை உயிரோடு பார்க்கவே முடியாது. இந்த இடத்தில் இப்போது நான்
அப்பா அப்பா வேண்டாம் அப்பா, அப்பா வேண்டாம் தந்தையே.
சாவான்.
அப்பா
மாலா கத்த தாலி கட்ட முடியும்டா, உன்னுடைய தந்தை நீ உயிரோடு பார்க்கவே முடியாதுடா.
அப்பா, நான் வரவில்லை என்றால் இதயத்தில் உங்கள் உயிரையும் மாய்த்துக் கொள்வீர்களா?
ஆமாடா,
முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவி அப்பா. நீங்கள் தான் என்னை சீரம் சிறப்போடு வளர்த்து வந்தீரப்பா.
என்ன எப்பா
தெரிஞ்சு போச்சா? ஒரு கட்டி வாங்கி கூட
போ, வீட்டுக்கு போ சொல்லுவாங்க.
போய் வீட்டுக்கு போனா எப்படியா?
வீட்டுக்கு போ. என்ன கதி ஆளுங்க அப்பா, நான் குடி குடிச்சிட்டு போறியாடா அப்பா. ஐயப்பன் கோயிலுக்கு போக போறியா? அடிப்பாங்களா?
அப்பா, இருந்தாலும் உங்கள் பேச்சை கேட்டு நாட்டுக்கு வருகின்றேன்.
ஒரு மணி நேரம்.
ஆனால் ஒன்று,
ஆனால் உண்டா? ஆனால் என்றால் அநேக அர்த்தம் எனக்கு இருக்கின்றது.
என்ன தெரியுமா? நாட்டுக்கு வருவேன், மனமேடையில் அமர்வேன். அந்த பெண்ணின் கைத்தில் மால் துரியோதன படுகொலை இது. அந்த பெண்ணின் கைத்தில் மாலை கட்டி தாலி கட்டுவேன்.
ஐயோ எப்பா படு சாமி, படு சாமி, போயிடு வேண்டிய ஏற்பட படி. ஐயோ அம்மா கோமணம் கட்டிக்கிட்டு படுத்துக்கிறாங்க. மூடுறான் அந்த குழந்தை எழுப்பு எதனா பண்ணிட போறான்.
அப்பா, அந்த பெண்ணின் முகத்தை கூட பார்க்க மாட்டேன். தாலி கட்டி அடுத்துடைய வந்து விடுவேன். மனோவை பார்க்க.
முரளி
போன் பண்ணலாமா? அதாம்மா பண்ண.
திருநூறு போட்ட பையன்
வாடாங்க, கேள்றா, கேள்றா.
உள்ள புடிச்சுக்கிறாங்க.
இப்படி இப்படி மகனை பெற்றதுக்கு நீ எதை வேணாலும் கேட்கலாம்.
என்னங்க ஐயா, அழகான பொண்ணை பார்த்து கல்யாணம் தாலி கட்டுறான்னா ஹோட்டல் சாப்பாடே சாப்பிட்றேன்றானே.
ஆமாண்டா. டேய்,
பாரு அவன் மூஞ்சி மேல துப்புங்க. எங்க இன்னுமாடா தெரியாத படு படு படு. ஒரு மணி நேரம் கிளம்பிட்ட பிறகு கத்துங்க.
திருமணத்துக்கு ஏற்பாடு, திருமணத்துக்கு ஏற்பாடு.